ஒரு ப்ரிவியூ ஷோ நடக்கிறப்போ நம்ம ப்ரெஸ் நண்பர்கள் படம் பார்க்குறாங்கன்னு தெரியிறப்போ, நான் ஒரு இருபது வருஷமா எப்போ என் படம் ரிலீஸ் ஆனாலும் இதே பைக் பார்க்கிங்ல தான் சுற்றிட்டு இருப்பேன். இன்றைக்கும் அதே மாதிரி தான் ஒரு அனுபவம். அண்ட் உங்களோட ரியாக்ஷன்ஸ், நீங்கள் வந்து கட்டி பிடிச்சதா இருக்கட்டும், படத்தை பாராட்டினதாக இருக்கட்டும், என்ன வந்து ஆசையாக பேசுனதாக இருக்கட்டும், it all means a lot to me. இந்த படம் வந்து மழை காரணமாக தள்ளி போய் இப்போ டிசம்பர் தேர்ட்டீன்த் ரிலீஸ் ஆகுது. இப்போவும் மேகம் முட்டுது, லைட்டாக அல்லு விடுது. ஆனாலும் இல்லை, எந்த அலர்ட்டும் இல்லாமல் நம்ம வந்து ஸ்மூத்தாக ஒரு ரிலீஸ்க்கு போகிறோம்னு நானும் ப்ரொடியூசரும் டைரக்டரும் தீவிரமாக நம்புகிறோம். அப்படி தான் நடக்கும். மிஸ் யூங்கிறது ஒரு ரொம்ப அழகான, மென்மையான, நேர்மையான ஒரு ஒரு ஃபேமிலி லவ் ஸ்டோரி. இது வந்து வாசுதேவனுங்கிற ஒரு பையனுக்கும் சுப்புலட்சுமின்னு ஒரு பொண்ணுக்கு நடுவில் நடக்கிற பல சம்பவங்களை பேஸ் பண்ணி ஒரு படம். இந்த படம் வந்து எனக்கு ஒரு ரொம்ப குளிர்ச்சியை கொடுத்த ஒரு அனுபவமாக இருந்திருக்கு. ஏன்னா இது ஒரு ஃபீல் குட் ஃபில்ம். இந்த படம் பார்க்குறப்போ உங்களுக்கு எவ்வளோ ஜாலியாக கவுண்டர் பறக்க, எங்கேயுமே லேக் இல்லாமல், நல்ல சாங்ஸ், நல்ல டான்ஸு, நல்ல ரொமான்ஸ், நல்ல ஃபோட்டோகிராஃபி, நல்ல ஃப்ரெண்ட்ஸோட பாண்டிங், இதெல்லாம் எப்படி உங்களுக்கு ஒரு பொழுதுபோக்காக ஒரு ஜாலியாக அமைஞ்சதோ அதே மாதிரி தான் அந்த படம் எடுக்கிற அனுபவம் எனக்கு அமைஞ்சது. ஸோ இந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்த இயக்குனர் ராஜசேகருக்கு, ப்ரொடியூசர் சாம் மேத்யூக்கு, இந்த படத்தில் வேலை செஞ்ச எல்லா டெக்னீஷியன்ஸ்க்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா எல்லாருமே ரொம்ப ஆசையோட படம் எடுத்திருக்காங்க. அப்போ தான் இவ்வளோ ஜாலியான ஒரு பாசிட்டிவான ஒரு படம் எடுக்க முடியும். அண்ட் எப்பவும் போல் ஒரு நல்ல படத்தை வந்து நீங்கள் கைவிட்டதே கிடையாதுன்னு நாங்கள் எப்பவுமே சொல்லிட்டு தான் இருக்கோம். அது உண்மைதான். இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து இந்த மாதிரி ஒரு ஜானரில் படம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஸோ அது போய் மக்கள்கிட்ட நீங்கள் சேர்ப்பீங்கன்னு நான் நம்புகிறேன். அண்ட் நாளை மறுநாள் படம் ரிலீஸ் ஆக போகுது. I am very very excited. And இங்கிலீஷில் ஒரு ஒரு வழக்கு சொல் இருக்குது, I have an ace up my sleeve அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது என்கிட்ட இருக்கிற ஒரு ஒரு ஏஸ் கிளப்ஸ் என்கிட்ட இருக்குது, ஏஸ் ஹார்ட்ஸ் என்கிட்ட இருக்குன்னு சொல்கிற மாதிரி இந்த ஏஸ் ஹார்ட்ஸ் என்கிட்ட இருக்குது. இது கண்டிப்பாக இந்த ஏஸ் ஹார்ட்ஸ் பலிக்கும் ஃப்ரைடே அன்னைக்குன்னு ஒரு நம்பிக்கை இருக்குது. So very proud of this film and I am very proud of this team. ஏன்னா அவங்க சொன்ன படத்தை அப்படியே எடுத்திருக்காங்க. அண்ட் எடுத்த படத்தை எங்கேயுமே சுவாரஸ்யம் குறையாம, எதுவுமே ப்ரொடியூசர் சொன்ன மாதிரி ஒரு முகம் சுளுக்கிற ஒரு விஷயம் இல்லாமல் எல்லாருமே ஈக்குவலி ஜாலியாக உட்காந்து எல்லா தலைமுறையில் இருக்கிறவங்களும் ஒரு குடும்பமாக சேர்ந்து போய் இந்த படத்தை பார்த்தா எல்லாருக்கும் ஒரு விதத்துல இந்த படம் ரிலேட் ஆகும். புது தம்பதியாக இருக்கட்டும், புது தம்பதியாக இருக்கலாம், இல்லை நம்ம நண்பர் மீனாட்சி மாதிரி புது தம்பதியரை பற்றி யோசிக்க வரா இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி நிறைய எல்லா ஜென்ரேஷன்ஸ்க்கும் இந்த படம் கவர் ஆகும்னு ஒரு ஒரு யூனிவர்சல் அப்ரோச் இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. ஆஷிகா ரங்கநாத்தோட ஒர்க் இந்த படத்துக்கு அப்புறம் ரொம்ப பேசப்படும். அவங்க சுப்புலட்சுமி நடிச்சிருக்காங்க. அண்ட் கூட நடித்த நட்சத்திர பட்டாளமே இருக்கு. பாலசரவணன், கருணாகரன், லொள்ளு சபா மாறன், சஸ்திகா ராஜேந்திரன், பொன்வண்ணன், ஜெயபிரகாஷ் சார், நிறைய பேர் இந்த படத்துல அவங்களோட நடிப்பு திறமையை காட்டியிருக்காங்க. ஸோ Miss You ஒரு ரொம்ப அழகான ஒரு அனுபவம் உங்களுக்காக தியேட்டர்ல காத்திருக்கு. ஃபேமிலியோட வாங்க, ஜாலியாக படத்தை என்ஜாய் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இந்த படத்தோட சக்ஸஸ் நான் உங்களோட என்ஜாய் பண்ண விரும்புகிறேன். So see you in theatres on December thirteenth. Miss You miss பண்ணிடாதீங்க. Thank you so much.
First காதல் சொதப்புறது எப்படி படம்? காதல் சொதப்புவீங்க, இப்போ கல்யாணத்துல சொதப்பிட்டீங்களோ படத்துல?
ம் ம் நல்லா இருக்கு. இந்த ஐடியா I think use பண்ணலாம்னு நினைக்கிறேன். இது இப்போ மிஸ்யூட சீக்குவல் மிஸ் you டூன்னு பேர் வைக்காம கல்யாணத்தில் சொதப்பது எப்படின்னு கூட வைக்கலாம்னு நினைக்கிறேன். பட் அதான் ஒரு ரிலேஷன்ஷிப் வந்து உண்டாகாம இருக்கிறதுக்கு பத்தாயிரம் காரணங்கள் இருக்கும். ஆனா அது நல்லபடியா முடியறதுக்கு ஒரு சில காரணங்கள் தான் இருக்கும். அதுதான் ஒரு லவ் ஸ்டோரியோட கிளைமேக்ஸோட வெற்றியை நான் பார்க்குறேன். ஸோ காதல் சொதப்பது எப்படி இல்லை, காதலை சொதப்பி சொதப்பி கடைசியில் அந்த காதலியோட சேர்ற ஒரு கதையா நான் அதை பார்த்தேன். இது வந்து நான் கதையோட சுவாரஸ்யம் எங்கேயும் ரிவீல் ஆகாம நான் திரும்ப அந்த லைன் தான் சொல்றேன். உலகத்திலேயே பிடிக்காத பொண்ணுகிட்ட போய் ஒரு பையன் லவ் சொல்றான், அதுக்கு பின்னாடி இருக்கிற காரணங்கள், அதுக்கு முன்னாடி இருக்கிற விளைவுகள், அதுதான் இந்த மிஸ் you. So ஒரு லவ் ஸ்டோரி இவ்வளோ வருஷத்துக்கு அப்புறம், அது நீங்க சொன்ன மாதிரி காதல் சொதப்பது எப்படிக்கு அப்புறம் இது ஒரு straight full and full fledged love romantic film. And இந்த ஜானருக்கு ஒரு ஒரு தனி மேஜிக் இருக்கு. அந்த படமும் ரொம்ப நல்லா வரவேற்கப்பட்ட படம். ஸோ இந்த படத்துக்கும் அந்த மாதிரி ஒரு வரவேற்பு இருக்கு. அண்ட் நீங்க சொன்ன ஐடியா கண்டிப்பா அடுத்த டைட்டில் நம்ம யோசிப்போம்.
திருமணத்துக்கு அப்புறம் நிறைய ஆண்கள் மாறுறது இல்லை, குணம் மாறாதே நிறைய பிரச்சனையா இருக்கு.
ம் ம்
நீங்க திருமணத்துக்கு அப்புறம் உங்க குணங்கள் ஏதாவது மாற்றிருக்கீங்களா? உங்களோட இது
சார், எனக்கு திருமணத்துக்கு முன் திருமணத்துக்கு பின்னு சொல்ல தெரியாது. வாசுவோட லாங்குவேஜ்ல சொல்லணும்னா அவர் நடிகன். ஸோ நான் எல்லா படத்துலயும் நான் மாறிக்கிட்டே இருக்கணும், அப்பதான் நான் நடிகனா நீடிக்க முடியும். ஆனா ஒரு மனுஷனா உங்களுக்கே தெரியும், நீங்க இருபத்தி ரெண்டு வருஷமா பாத்துட்டு இருக்கீங்க, நீங்களே சொல்லியிருக்கீங்க பெருசா ஒன்றும் மாற்றம் இருக்கிற மாதிரி தெரியல, ஃபர்ஸ்ட் வரப்ப எப்படி பேசிட்டு இருந்தியோ இன்னும் அப்படிதான் பேசுறேன்னு சொன்னீங்க. ஸோ எனக்கு இந்த திருமணத்துக்கு முன் பின் மாற்றங்கள் என்கிட்ட நடக்காது. Because நான் ஆல்ரெடி ஒரு ஃபுல்லி ஃபார்ம்டா தான் இருக்கேன். அதையும் தாண்டி நான் உங்களுக்கே தெரியும் டெய்லி ஏதாவது கத்துக்கிட்டே இருப்போம். இப்போ கற்றுக் கொடுக்கறதுக்கு ஒரு மனைவி வந்திருக்காங்க, அதை தவிர பெரிய மாற்றங்கள் எதுவும் இல்லை.
Siddharth, டான்ஸ் செம்மையா பண்ணுவீங்க.
ம்
ஆனா கடைசியா இந்த படத்துல ஒரு டான்ஸ் பண்ணும்போது கருணாகரன் டக்குன்னு ஒரு ஓ- இது பண்ணிட்டு போயிட்டாரு.
ம்
அதுதான் மச்சான் ரொம்ப ஸ்டெப் போடக்கூடாது, வலிக்குதுல்ல அப்படின்னா உண்மையா வச்சாங்களா இல்ல செட்டிங்கா?
நீங்க பார்த்தது சினிமால, அதனால சினிமா சார்ந்த ஒரு விஷயம் தான். அது உங்களுக்கு உண்மையாவும் பட்டுச்சுன்னா அது உண்மையாவும் இருக்கலாம். அதுதான் சினிமா. எல்லாத்தையும் நம்ம வெளிப்படையா சொல்லிட்டோம்னா சினிமாவோட மேஜிக் போயிடும். பட் அந்த பாட்டை டான்ஸ் பண்றது தினேஷ் மாஸ்டர் காதுல கேட்ட வசனம் தான். மாஸ்டர் ரொம்ப வலிக்குது மாஸ்டர் நான் டெய்லி சொல்லிட்டு இருப்பேன். வாடாலிங் வாடாலிங் முடிச்சிடலாம் முடிச்சிடலாம்னு அவர் வந்து என்ன மோட்டிவேட் பண்ணிட்டே இருப்பாரு. அதுல முக்கியமா கருணாகரன் அந்த கவுண்டர் போட்டதுல இன்னொரு ஒரு பின் கதை இருக்கு. கருணாகரன் ஆக்சுவலி எல்லா ஸ்டெப்பும் சேர்ந்து ஆட வேண்டியது. முதல் நாளே ஒரு ரெண்டு மணி நேரம் மெனக்கெடலுக்கு அப்புறம் அவர் ஓரமா போய் பொண்ணுங்களோட இந்த மாதிரி சின்ன சின்ன ஸ்டெப்பு போட ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ எனக்கு புரிஞ்சிருச்சு நான் தனியா தான் அந்த சாங் ஆட போறேன். ஸோ அந்த கஷ்டத்தெல்லாம் மீறி ஒரு சாங் வந்து எனக்கு அந்த அக்கர் பக்கர் சாங் ரொம்ப ரொம்ப பிடிச்ச சாங். Because அது யாரோ கேட்டு என்ன ஒரு சரக்கு அடிச்சுட்டு பொண்ணுங்களை திட்டுற சாங்னா, இல்லை நீங்க படம் பாருங்க, அவன் எதை பத்தி புலம்புறான், அது புலம்பல் பாட்டு, அது அவன் யாருமே திட்டல, அவன் தன்னோட லக்கை நினைச்சுதான் அவன் புலம்பிட்டு இருக்கான். ஸோ அதுல எண்டில் நீங்க ஆல்ரெடி அந்த ஸ்னீக் பீக்ல பார்த்துருப்பீங்க, டான்ஸ் ஆடிட்டு வலிக்குது ப்ரோ அப்படின்னு சொல்றப்போ கருணாகரன் வந்துட்டு ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஆடினா இப்படிதான் ப்ரோன்னு ஒரு கவுண்டர் போட்டிருக்காரு. அது என்னோட மனவேதனையாவும் இருக்கலாம், படத்தோட காரணமாவும் இருக்கலாம்.
உங்க படம் ரிலீஸ்னா
அது டைரக்டர்
இல்ல, இதே
உங்க படம்
தான் கேட்கணும்.
ரிலீஸ்ல உங்க நண்பர் படம் ரிலீஸ் ஆகுது.
ரிலீஸ்னாவே கிரௌட் ஃபார்ம் ஆயிடுது.
இதே படம் ரிலீசிங்ல உங்க நண்பர் படமும் ரிலீஸ் ஆகுது, பரத் அவர்கள் தான்.
ம் சார், எல்லா படமும் நல்லா இருக்கணும் சார், எல்லா படமும் ஓடணும் சார்.
அதுவும் நல்லா இருக்கு, இதுவும் நல்லா இருக்கு.
அப்பதான் வந்து இந்த மாதிரி பத்திரிகை சந்திப்புல நம்ம வந்து அடுத்த படத்தை பத்தி இன்னும் உற்சாகமா பேசலாம். ஸோ எங்க கூட ரிலீஸ் ஆகுற எல்லா படங்களுக்கும், பரத்தோட ஒன்ஸ் மோர் டைம் இன் மெட்ராஸா இருக்கட்டும், சிவாவோட சூதுகவ்வும் டூ, அதுலயும் கருணாகரன் அருமையா நடிச்சிருக்காரு. ஸோ இந்த எல்லா படங்களுக்கும் இடம் இருக்கு. ஏன்னா மக்களோட ஹார்ட் அவ்வளோ பெரிய இடம், அதுல வந்து நிறைய இடத்துக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ வர எல்லா படங்களும் நல்லா ஓடணும்.
சார் Siddharth
அண்ட் நான் சொன்ன மாதிரி மழை வராம மக்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாம அவங்க ஜாலியா போய் படத்தை என்ஜாய் பண்ணிட்டு வரதுக்கான ஒரு சுச்சுவேஷன் இருக்கு.
Siddharth சார், இந்த டைட்டில்லையே கதை படம் பார்த்த பிறகு புரியுது.
ம். ஆ
ஆக்சுவலா மிஸ்யூங்கிறது அவங்க கல்யாணம் ஆகியும் மிஸ்ஸா இருக்காங்கிறதா இல்ல மிஸ் பண்ணிட்டீங்கிறதா?
இந்த Miss You டைட்டிலுக்கு மீனிங் வந்து இன்னைக்கு நாங்க வந்து பத்திரிகை ஃப்ரெண்ட்ஸுக்கு படம் காமிச்சிருக்கோம். அதுல ஒருத்தர் வந்துட்டு கதை தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கேள்வி கேட்கிறாரு. அந்த கேள்விக்கு நான் பதில் சொல்ல விரும்பல. ஏன்னா இன்னும் நிறைய பேர் நிறைய பேர் இல்ல, உலகமே இன்னும் படம் பாக்குறதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. படம் வந்து எல்லாருக்கும் கனெக்ட் ஆனதுக்கு அப்புறம் இதே கேள்வி அங்க எழும்புறப்போ நான் இந்த கேள்விக்கு நான் உங்களுக்கு டீட்டெயில்டாவே பதில் சொல்றேன்.
அதே மாதிரி இன்னொரு கேள்வி, படத்துல வந்து செமையா எடுத்துட்டு போய் அந்த ஒரு இடத்துல கொஞ்சம் நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும் மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் ஆகுது. ஆனா கல்யாணத்துக்கு அப்புறம் அந்த இதுங்கிறதுனால அது தெரியவே இல்லை. அது டேரக்டர் சொன்னப்ப நீங்க ஃபீல் பண்ணீங்க.
மறுபடியும் சொல்றேன், உங்க கேள்வியிலேயே இந்த படத்தோட ஸ்பாய்லர்ஸ் இருக்கு. ஸோ இந்த கேள்விக்கு நான் ரிலீஸ்க்கு அப்புறம் பதில் சொல்றேன்.
ஏன் சார் இது விஜய் சாரோடைய இன்ஸ்பயர் இருக்குமா?
ஏன்னா படம் எப்பவுமே இப்ப இந்த படம் உங்க
ஏன்னா விஜய் சார் இதே மாதிரி ஒரு மூவி பண்ணியிருக்காரு, இதே மாதிரி தான் இருக்கும். ஸோ அதோட இன்ஸ்பயர் இருக்கா?
சார், எல்லா படங்களும் ஆல்ரெடி எடுக்கப்பட்டிருக்கு சார். நம்ம அதை வேற வேற காலகட்டத்துக்கு கொஞ்சம் நமக்கு ஏத்த மாதிரி மாத்திக்கிட்டு எடுத்துட்டு இருக்கோம். கமல் சார் சொல்ற மாதிரி ஏழு கதை தான் இருக்கு, அதை நூறு வருஷமா எடுத்து முடிச்சிட்டோம்.
உங்க படம்னாவே கிரௌட் ஃபார்ம் ஆயிடுது, ரிலீஸ்னாவே ஃபார்ம் ஆயிடுது.
படத்துல
எப்படி நீங்க அதை ஃபீல் பண்றீங்க?
இல்ல சார், கிரிக்கெட் டெஸ்ட் கிரிக்கெட்ல ஒன்று சொல்லுவாங்க சார், அந்த காலத்துல எயிட்டிஸ் நைன்டிஸ் எல்லாம் வெஸ்ட் இண்டீஸ்ல மழையே பெய்யாதான். அவங்க என்னைக்கு டெஸ்ட் மேட்சுக்கு போய் விக்கெட் வைக்கிறாங்களோ மழை பெஞ்சிருமா. ஸோ அந்த மாதிரிதான் ஒரு அது ஆட்டத்துக்கு ஒரு அழகுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நல்ல மேகம் முட்டுது, அது மழையா மாறாம இந்த மாதிரி ஒரு நல்ல ரொமான்டிக்கான ஒரு கிளைமேட் எல்லாம் இருக்கும். ஸோ அதுக்கு நம்ம ஜாக்கெட் போட்டுட்டு டிசம்பர் வெதர் குளிர்ச்சி என்ஜாய் பண்ணிக்கிட்டு ஜம்முன்னு வந்து தேட்டர்ல உட்காந்துட்டு ஒரு படம் பாக்குற மாதிரி.
படத்துல ஒரு வசனம் வர்றதுனால கேட்கிறோம், வருங்காலத்துல இயக்குனர் Siddharth வந்து சூர்யா வச்சு படம் பண்ணுவாரா?
ம் ஆ சார், அவர் வாய்ப்பு கொடுத்தா கண்டிப்பா பண்ணலாம் சார். ஆனா அதுக்கு ஃபர்ஸ்ட் அந்த தகுதிக்கு நான் வரணும். இன்னும் நான் ஃபர்ஸ்ட் படம் இயக்கல. ஸோ அதுக்கான ஒரு கதை வரும், அது கரெக்டான ஆர்டிஸ்ட் யாரோ அவங்க கிட்ட போய் அவங்கள கன்வின்ஸ் பண்ற விளையாட்டு தான். டைரக்டரோட விளையாட்டு பெருசா மாறல நூறு வருஷத்துல. ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு ஒரு சிந்தனை வரணும், அது அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் பிடிக்கணும், அப்புறம் அது அது மேல நம்பிக்கை போடுற ஒரு ப்ரொடியூசர் இருக்கணும், அதுக்கப்புறம் ஹீரோ போய் கன்வின்ஸ் பண்றது. அது கண்டிப்பா எனக்கு சூர்யா அண்ணன் அவ்வளோ பிடிக்கும்.
புஷ்பா படத்துக்கு
ஸோ அவரு என்னைக்கு அதை கேட்குறான்னு சொல்றாங்க, கண்டிப்பா அதை சொல்லுவேன்.
ப்ரோ, புஷ்பா படத்துக்கு பாட்னால மிகப்பெரிய கூட்டம் வந்தது. இந்த கூட்டத்தை வந்து நீங்க ஜேசிபி பார்த்து ஒரு கூட்டம் வரும் அப்படின்னு ஒப்பிட்டு இருந்தீங்க. உங்களுக்கும் அல்லு அர்ஜுனுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா?
மறுபடியும் எதுவுமே இந்த வார்த்தையிலே ஒரு பிரச்சனைங்கிற வார்த்தை இருக்கிறதுக்கு நம்ம சமாதானம் சொல்ல தேவையில்லை.
எதுக்காக அந்த மாதிரியான?
அது மிகப்பெரிய வெற்றி படம், அவங்களுக்கு என்னோட வாழ்த்துக்கள். அண்ட் ஏன்னா அவங்க ஆல்சோ ஃபர்ஸ்ட் பார்ட் எடுத்து எங்கெல்லாம் பெரிய ஹிட் ஆக்கினாங்களோ அங்கே அவங்க கூட்டத்தை வரவேற்கிறாங்க. So very positive. எவ்வளோக்கு எவ்வளோ கூட்டம் கூடுதோ அவ்வளோக்கு எவ்வளோ தேட்டருக்கும் கூட்டம் வரும்னு நம்புவோம். அண்ட் சினிமா ஹெல்த்தியாக இருக்கும்னு நம்புவோம். ஸோ யாருக்கும் யார் மேலேயும் எந்த தனிப்பட்ட முறையில் எல்லாரும் ஒரே கப்பலில் தான் பயணம் செஞ்சுட்டு இருக்கோம். உங்களுக்கே தெரியும், இன்னைக்கு ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆகி அது ஹிட் ஆகுதுங்கிறது it's a one in hundred situation. So எல்லா தயாரிப்பாளர்களுக்கும் நல்ல விஷயம் நடக்கணும். எல்லா ஆர்டிஸ்ட்டும் அவங்க மெனக்கெட்ட அந்த ஒன் இயர் டூ இயர்ஸ் ஒரு ஒரு படத்துக்கும் போடுற உழைப்பு அதுக்கு நல்ல ரிசல்ட் அவங்களுக்காக காத்துட்டு இருக்கணும். And at the same time எங்களோட பொறுப்பு நாங்கள் நல்ல படங்களை எடுக்க முயற்சி செய்துட்டே இருக்கோம். ஸோ எல்லாமே பாசிட்டிவாக தான் அந்த விஷயம்.
எவ்வளவு தேட்டர் கிடைச்சிருக்கு சார் உங்களுக்கு?
சார் இது ரெட் ஜெயண்ட் கிட்ட கேட்கணுமே சார்.
எவ்வளவு தேட்டர் கிடைச்சிருக்கு? ஏன்னா நாலு நாலஞ்சு படம்.
எல்லாமே ரொம்ப நல்லா தேட்டர் இருக்கும் சார்.